இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ எல்லாம் சம்மருக்கு வந்து கிட்டத்தட்ட வெயில் வந்து அடித்து கொளுத்திட்டு இருக்குது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் தான் வந்து வெயில் அதிகம் போல் தெரியுது. எல்லாருமே சொல்கிறாங்க, இந்த ஈரோடு, அதுக்கப்புறம் வந்து சேலம், அதெல்லாம் வந்து பயங்கரமான வெயில் இருக்குது. இப்போ எல்லாருமே இந்த வெயிலுக்காக என்ன மேக்ஸிமம் பண்ணுறாங்கன்னா, எனக்கு linen saree இல்லை காட்டன் saree அந்த மாதிரி போடுங்க போடுங்கன்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. சரி, அதுக்காகவே இப்போ வந்து ஒரு ஆஃபரில் ஒரு ஐட்டம் வந்துருந்துச்சு, linen saree வந்துருந்துச்சு. அது கண்டிப்பாக உங்களுக்கு போடுறதுக்காக நான் இப்போ எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து டோலோ சில்க்கு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதில் உள்ள பாக்கி உள்ள பீஸை மட்டும் உங்களுக்கு நான் போட்டுறேன். அதனால் கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்காங்க. நிறைய பேர் வந்து கொஞ்சம் டைமிங்காக பார்க்கறனால சீக்கிரம் புக் ஆயிடுது. அவங்க திருப்பி திருப்பி எனக்கு ரிப்பீட் போடுங்க போடுங்கிறாங்க. டோலோ சில்க் அவ்வளோதான் ஆஃபரில் இருக்கிறது. அதை அப்படி போட்டுறேன். வேணுங்கிறது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு புக் பண்ணிக்காங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிட்டு அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அனுப்பிக்காங்க. யாருமே தயவுசெய்து காலையிலேருந்து ஒரு 4 மணி வரையும் வெளியே வர வேண்டாம். ஏன்னா வெயில் அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் யாரும் வெளியே வர வேண்டாம், வீட்டிலே இருந்துக்காங்க. சரி, ஓகே, இன்றைக்கி நம்ம கலெக்ஷன்ஸ் என்ன நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டோலோ சில்க் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். வாங்க, வீட்டில் போய் ஒரு சரியாக பார்த்துடலாம். இதை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய டோலா சில்க் ப்ரீமியம் குவாலிட்டி. அண்ட் நிறைய பேர் வந்து இந்த டோலா சில்க் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஏன்னா 395க்கு உங்களுக்கு வந்து இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே இல்லை, கண்டிப்பாக கிடைக்காது. தயவுசெய்து ரெண்டு saree book பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். சப்போஸ் ஒரு saree எனக்கு பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக 50 ரூபா ஷிப்பிங் கண்டிப்பாக வரும். 50 ரூபா ஷிப்பிங்கிறது வந்து ரொம்ப சீப்பு தான். அதனால் சொல்கிறேன் நான், 50 ரூபா கண்டிப்பாக ஷிப்பிங் வரும், பார்த்துக்காங்க. ரெண்டு saree book பண்ணிக்கோங்க. ஆனால் குவாலிட்டி பொறுத்தவரைக்கும் காம்ப்ரமைசேஷனே கிடையாது. ரொம்ப சாஃப்ட் ஃபீலில் ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு குவாலிட்டி தான் இருக்கும். இது பாருங்கள், பார்டர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. க்யூட்டான ஒரு பார்டரு, எல்லாமே வித் ப்ளவுஸோட ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு பேட்டர்னு. இது வந்து இந்த இது பாருங்கள், இது ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி, எல்லாமே அழகாக இருக்குமா. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஜரி பார்டரில் கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு நீங்கள் சின்ன சின்ன ஃபங்க்ஷன் வேறு இருக்குது, அதுக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு அருமையான ஒரு பிஸ்கட் கலரு எப்படி இருக்கு பாருங்கள். சூப்பரான ஒரு அழகான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கோல்டன் கலர் மாதிரி ஒரு கலரு, நீட்டான ஒரு டிசைனு. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்கும். அதுக்காக தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இது ஒரு அழகான ஒரு லெமன் எல்லோ கலரு, டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாம் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்குறது. இந்த இது ஒன்று பாருங்கள். இது ஒரு அழகான ஒரு ப்ளூ கலருக்கு ஒரு பெரிய பெரிய ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது அழகான பார்டர், குட்டி பார்டர் போட்டு ஒரு நீட்டான டிசைனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது ஒன்று மட்டும் தான் இதுலேயே கான்ட்ராஸ்ட்டாக கொஞ்சம் வந்திருக்கு. பாக்கி எல்லாமே கொஞ்சம் ஆஷ் கலரு, இங்கிலீஷ் கலர் அந்த மாதிரி தான் வருது எல்லாமே. இந்த இது ஒன்று பாருங்கள், இது க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸு. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான சாரீஸ் தான் இன்றைக்கி நம்ம போட்டிருக்கோம். ஃபுல்லாமே different different collection, different design தான் இருக்குது எல்லாமே. இப்போ பாருங்கள், டோலோ சில்கில் பாருங்கள், இது ஒரு வரும் பத்திக் பிரிண்ட்டு. எல்லாமே அழகான சாரிமா. எது வேணுமோ யோசிக்காமல் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கிராண்ட் லுக்கில் ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக 395க்கு ஒரு சான்ஸே இல்லை டோலோ சில்க்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு.
எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. என்ன வீடியோவில் பார்க்குறோமோ சேம் கலர் சேம் பேட்டர்ன் தான் வருது தவிர எதுவுமே சேஞ்ச் ஆகாது. என்ன கலர் பார்க்குறீங்களோ அதே கலர் தான் வருமா, அதையும் நான் சொல்லிடுறேன். பாருங்கள், அதில் பாருங்கள் பாட்டில் க்ரீனு எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷன். பியூர் பாட்டில் க்ரீனுக்கு ஒரு அழகான ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கும் டிசைனு. இந்த அடுத்த கலர் பாருங்கள், எல்லாம் மோஸ்ட் ஃபேவரட்டான கலர். எல்லாமே திருப்பி இந்த பீஸ் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 30-40 பீஸ் நான் புக் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு திருப்பி திருப்பி ரிப்பீட் கேட்டே இருக்கிறாங்க இந்த கலரு. அழகான ஒரு லாவெண்டர் கலர், இது பர்பிள் கலர்னு சொல்லலாம் அந்த கலரு. பாருங்கள், ஆஷ் கலரு. எவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டினால தான் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான டிசைன்ஸ்லாம் வருது. செம ரிச்சில் இருக்கும், செம லுக்காகவும் இருக்கும் டிசைனு. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன்.
நான் தண்ணி குடிக்கணும்னா எனக்கும் சாப்பாடு
இது பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே ஒரு ஆஷ் கலருக்கு ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைனு, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
அதுக்குள்ள
இங்கே பாருங்க எப்படி இருக்குது, பிஸ்கட் கலரில் ஒரு இங்கிலீஷ் கலர், பிஸ்கட் இல்லை சார், இங்கிலீஷ் கலரு.
எல்லா பக்கமும் தக்காளி ரெண்டு இட்லி, ஒரு கை கை.
இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது பாட்டில் க்ரீனு. எல்லாமே நல்ல நல்ல கலருமா, எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. வேணுங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்ட் பேட்டர்னில் தான் இருக்குது எல்லாமே. இந்த இது ஒன்று பாருங்கள்,
என்ன
எல்லாமே டோலோ சில்க் தான்மா. எல்லாமே குவாலிட்டி வந்து சாஃப்ட் குவாலிட்டியில் உள்ள டோலோ சில்க் தான் போட்டிருக்கேன். சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி இது. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. பிரிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மாடர்ன் பிரிண்ட் தான் எல்லாமே வரும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் டிசைன்ஸு. ஒரு அழகான ஒரு ஆஷ் கலருக்கு இது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு டக்குன்னு என்னை வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் அனுப்பி விட்ருங்க எல்லாத்துக்குமே. இந்த கலர் பாருங்கம்மா, இது ஒரு மயில் கழுத்து கலர் மாதிரி வரும் கலரு. இந்த கலர் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்ல அழகான டிசைன், அழகான குவாலிட்டி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எல்லாம் சூப்பர் சூப்பர் டிசைன். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு குட்டி குட்டி பூ டிசைன் மாதிரி போட்ட மாதிரி தான் வரும் எல்லாமே. இந்த இது ஒன்று இருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைனு. இது ஒரு அழகான கலர் காம்பினேஷன் இது. இது ஒன்று இருக்கு பாருங்கம்மா, அதே கோல்டு கலரில் ஒன்று. நீ ரெண்டு பீஸ் தான் டோலோ சில்க் இருக்குது. அதுக்கப்புறம் ஆஃபரில் உள்ளது முடிஞ்சிருச்சு. இனி வந்து 695, 700, 585, 900 அந்த ரேஞ்சுக்கு தான் டோலோ சில்க் இருக்குது. வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரு அழகான ஒரு ஜரி பார்டரில் கொடுத்துறதுனால உங்களுக்கு வந்து வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கும் டிசைன் எல்லாமே. பார்த்துக்கோங்க.
அப்படி கொடுக்கணும்.
இது ஒரு கலர், லாஸ்ட் கலரு, ஒன்று ஃபைனல் கலரு பார்த்துக்கோங்க. தான் அவ்வளோதான், சூப்பராக இருக்குது பாருங்கள். சாஃப்ட் ஃபீலில்
எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நான் ரெண்டு பேரும்
எப்படி இருக்கு பாருங்க, ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. எல்லாமே புக் பண்ணிவிட்டு இது எல்லாமே போட்டாச்சு. இது எல்லாமே ஆஃபரில் உள்ளதான். அதனால் வேணுங்கிறவங்க டக்குன்னு எவ்வளோ சீக்கிரம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம், புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா linen cotton பார்க்க போகிறோம். அதுவும் சேம் ரேட்டில் உங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. நீங்கள் ஒரு சேரீ எடுத்தீங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு தரேன். இது மட்டும் வந்து எனக்கு வந்து ஒரு சேரீ எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங் கட்டுப்படி ஆகாது. அது வந்து ஒரு சேரீ எடுத்தாலும் நான் ஃபஸ்ட் டைம் போகிறனால ஃப்ரீ ஷிப்பிங்கே போட்டு தரேன். நீங்கள் ஒரு சாரி புக் பண்ணுறாலும் புக் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஒரு 5-6 சாரி புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெயிலுக்கு வந்து அது சூப்பரான குவாலிட்டி. வெறும் 395 linen கிடைக்காது. ப்ரீமியம் குவாலிட்டியில் ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். வாங்க வீடியோ ஒரு சாரி பார்த்துடலாம். இதுதான் நான் சொன்ன பார்த்தீங்களா, பியூர் linen cotton. உங்களுக்கு வந்து 700 அந்த ரேஞ்சில் உள்ள ப்ரீமியம் குவாலிட்டி இப்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். 395 with free shipping. Shipping ஒரு 60 ரூபா 70 ரூபா கணக்கு போட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 325 ரூபா 300 ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் தான் வருது. ஒன்னே மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ. இது வந்து முந்தானி பூ ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டாட் ப்ளவுஸ் வந்துடும். சூப்பரான ஒரு குவாலிட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாம். நீங்கள் வந்து டெய்லி யூஸுக்கு, வீட்டுக்கு இல்லை ஒரு ஆஃபீஸ் யூஸு, ஒரு டீச்சரு அந்த மாதிரி இதுக்கு நீங்கள் தேவைப்படும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தாராளமாக இதை புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு. வாங்க ஒவ்வொரு சாரியும் நம்ம பார்த்துடலாம் வீடியோவில். இது ஒரு கலர் இருக்குது. இந்த இது பாருங்க, இது ஒரு பியூர் லினனில் இந்த
எல்லா சாதனமும் வாங்கிட்டு
எப்படி இருக்குது பாருங்க. இது ஒரு கலரு, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து உங்களுக்கு 395 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். நீங்கள் ஒரு சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு நான் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு கொடுத்துட்றேன். இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு. 300க்கு தான் வருது உங்களுக்கு. மேக்ஸிமம் வந்து ஷிப்பிங்கில் போச்சுன்னு வெறும் 300 325க்கு என்ன குவாலிட்டி பாருங்கம்மா, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த இது பாருங்கள், இது ப்ளவுஸு சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ். வெறும் 395க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான். அடுத்த கலர் பாருங்கள், எல்லாமே நல்ல சூப்பர் சூப்பர் கலர்ஸ் இருக்குது. எல்லாமே டிஃப்ரெண்ட்டான கலரு பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே super designs, super colour, super combination. Quality வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் வித் ப்ளவுஸோட. இந்த பாருங்க அப்படி இருக்கு பாருங்க. கலர் காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைனு. இது ஒரு அழகான ஒரு ஆஷ் கலருக்கு ஒரு பிஸ்தா க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒரு கலர் இருக்குது. இது பாருங்க, அழகான ஒரு டார்க் பிங்க்கில் டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இது சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது ஒன்று பாருங்கள். இது ஒரு காட்டன் பாருங்கள், சூப்பரான ஒரு டிசைனு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரொம்ப அழகான சாரீஸ் தான் இன்றைக்கி நம்ம போட்டிருக்கோம் லினனில். இந்த இது பாருங்கள், ஜாமெட்ரிக்கல் பிரிண்ட்டு எப்படி இருக்கு பாருங்க. சூப்பர் சூப்பர் குவாலிட்டி டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஷ்யூ பார்டரோட வந்துடும். சில்வர் டிஷ்யூ பார்டரோட வந்துடும். இது பாருங்கள், கான்ட்ராஸ்டில் ஒரு எல்லோவில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு க்யூட்டான ஒரு எல்லோ கலரு, ரொம்ப நல்லா இருக்கும் டிசைனு. இந்த அதுலேயே பாருங்கள், எல்லோவில் இங்கிலீஷ் கலர் பாருங்கள். நீங்கள் சேல்ஸ்க்கு எடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கம்மியாக நீங்கள் சேல்ஸுக்கு எடுக்கணும், எனக்கு வந்து கடைகளுக்கு வேணும், எனக்கு ஒரு 5 பீஸ் வேணும், 8 பீஸ் வேணும், 10 பீஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தனியாக வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பிவிடுங்க. நான் உங்களுக்கு வந்து சேல்ஸ்க்கு எடுக்கிறவங்களுக்கு உங்கள் விசிட்டிங் கார்டோ உங்கள் கடை நேமோ போட்டு எனக்கு அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு வந்து ரேட் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரேட் என்னால் ரெடியூஸ் பண்ண முடியும். பண்ணி நான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் ஷாப்புக்குன்னு சொல்லி எடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஷாப்புக்குன்னு சொல்லி வீட்டுக்கு எடுக்க வேண்டாம், ஷாப்புக்கு கண்டு எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் ரெடியூஸ் பண்ணி தரேன். 5 சாரிக்கு மேலே நீங்கள் புக் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நான் ரெடியூஸ் பண்ணி தரேன். நான் இது ஒரு கலர் பாருங்கம்மா. இது ஒரு சூப்பரான ஒரு சாரீ. இது டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன். இது நீங்கள் வந்து வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க அவங்களுக்குலாம் வந்து இது ஒரு நல்ல ஒரு சான்ஸ்னே சொல்லலாம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அருமையான கலரு. ஃபுல்லாகவே டெய்லி ஒவ்வொரு டிசைனும் உங்களுக்கு நான் லான்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது ஒரு கலர் பாருங்கள். இது ரொம்ப அழகான க்யூட்டான ஒரு கலரு. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸு, நீட்டான பேட்டர்னு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். எல்லாமே இப்போ உங்களுக்கு ஆஃபரில் தான் இருக்குது. ஒவ்வொரு பீஸ் எடுத்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு கொடுத்துட்றேன். நீங்கள் 2 பீஸ் 3 பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான் எல்லாமே டோட்டலாக. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டிசைனு. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே. இது ஒரு கலர் பாருங்கள், ஆஷ் கலர். அப்படி க்யூட்டான ஒரு டிசைன், ஃபுல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ. இது ஒரு கலர் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷனுமா. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகாக இருக்கும் சாரீ. இது ஒரு பாருங்கள், இது ஒரு ஆஷ், இந்த கலர் பாருங்கள், ஒரு ஆனியன் பிங்க் கலரு. எல்லாமே சூப்பராக இருக்குமா. இந்த கலர் எது மிஸ் பண்ணுறது எது எடுக்கிறது என்னென்னு உங்களுக்கே கன்ஃபியூஷனாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது பாருங்கள், எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஜிட்டல் பிரிண்ட் தான் போட்டிருக்காங்க. சும்மா நார்மல் சாரீ கிடையாது. இந்தா இது ஒரு கலர் பாருங்கம்மா. இது ஒரு அழகான ஒரு ரோஸ் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைனு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் கலர் காம்பினேஷன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பல்லு இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் சின்ன சின்ன டிசைனில் ப்ளவுஸ் வந்துடும். எல்லாமே சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. 395 கவர் போட வேண்டாம் அதுக்கு மட்டும். இந்த இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இந்த 395க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் போது நீங்களே யோசனை பண்ணி பார்த்துக்காங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரேட் டெட் சீப்பில் நான் கொடுக்குறேன் அப்படின்னு. ஏன்னா என்ன ரீசன் அப்படின்னு சொன்னீங்கன்னா வேறு எதுவுமே இல்லை, நமக்கு வந்து செலவு கிடையாது. அதனால மட்டும்தான் நீங்கள் ஆஃபீஸ் யூஸுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அருமையான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க எல்லாமே.
அப்படியெல்லாம் இல்லை.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மெசேஜ் சவுண்ட் வருது பார்த்துக்கோங்க. இதான் ஆஷ் கலர் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது சூப்பராக இருக்கும் டிசைன். மெசேஜ்
மேல வாங்க போனா.
இது ஒன்று பாருங்கம்மா, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர். மெசேஜ் சவுண்ட் வந்து பாருங்க. இந்த இது ஒன்று பாருங்கம்மா, ப்ரௌன் கலரு. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம போட்டுட்டு இருக்கிறது. பியூர் லினன் ஆஃபரில் வரும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். கண்டிப்பாக வந்துருச்சு. வந்தோடனே உங்களுக்கு நான் போட்டு விட்டுட்டேன். 395 ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டிருக்கேன். ஒரு சாரி எடுத்தீங்கனாலும் நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் நான் பண்ணி கொடுத்துட்றேன். ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி ப்ரீமியம் குவாலிட்டியில் பக்காவாக கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் சொல்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த டிசைன்ஸு கலர் காம்பினேஷன் பாருங்கள். எல்லாமே இந்த சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் அவைலபிள் வந்திருக்குமா. அதனால் சீக்கிரம் புக்கிங் பண்ணிக்கோங்க. போட்ட உடனே டக்குன்னு எனக்கு பேமெண்ட் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு நான் உங்கள் நேம் போட்டு எழுதி வச்சிருவேன். பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள் டிசைன்ஸ் ஒவ்வொன்று சூப்பர் சூப்பர் டிசைன் எல்லாமே.
அதுக்கப்புறம் இந்த சேரீ இருக்கான்னு.
எல்லாமே பியூர் linen cotton தான் போட்டுட்ருக்கோம்.
எப்படி இருக்குது, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். பாருங்கள், எல்லாமே பாருங்கள், எல்லாமே காட்டன் தான் எல்லாமே. இப்போ இந்த சம்மருக்கு வந்து நிறைய பேர் வந்து காட்டன் கேட்குறாங்க, ஹேண்ட்லூம் காட்டன் எல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது பியூர் linen cotton. இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே இல்லை, செம்ம சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்தா எப்படி இருக்குது பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் எல்லாமே பியூர் linen cotton எல்லாமே செம்ம ஆஃபரில் வந்துருக்கு. கலர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது எல்லாமே.
அது 1100 ரூவாக்கா.
எதுக்குமா கட் பண்ணிக்கோ, எது இந்த இது ஒன்று பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. ஒரு அழகான ஒரு ப்ரௌன் கலர் கலர் காம்பினேஷனில் வரும். ரொம்ப நீட்டாக இருக்கும் டிசைனு. இதான் ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், அடுத்த கலர் காமிக்கலாம் பாருங்கள். இது ஒரு க்யூட்டான ஒரு டிசைனு, சூப்பராக இருக்கும். லைட் க்ரீன் கலருக்கு ஒரு ரெக்ஸோனா க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இது அதுலேயே பாருங்கள் ஒரு பிங்க் கலரு, இதில் ஒரு 3 கலர் வந்திருக்கு. அப்படி லைனாக காமிச்சிட்றேன். இந்தா பாருங்க, எந்த சாரி வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அப்படியே புக் பண்ணிக்கோங்க. நான் எல்லாமே உங்களுக்கு வந்து சாரி வந்து உங்களுக்கு அழகாக தெரியுற மாதிரி பக்கத்துலேயே ஷோ பண்ணிடுறேன் உங்களுக்கு. இதாக பாருங்க, கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர் இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்தா நான் அடுத்த டிஜிட்டல் பாருங்கள், இது ஒரு சூப்பராக இருக்கும். இந்தா எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுமா. எல்லாமே ரொம்ப அழகான சாரீஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே. லினனுங்கிறது இந்த சம்மருக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கம்பல்சரியாக தேவைப்படும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, super super designs, super super collection எல்லாமே ரொம்ப அழகான சாரீ நீங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே. இதுலேயே பாருங்கள், அதுலேயே லைட் ஒரு ப்ளூ கலர் காமிச்சிருக்காங்க. காலையில் ஒன்று, சாயங்காலம் ஒன்று, மதியம் ஒன்று வேர் பண்ணலாம். ஏன்னா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டெட் சீப்பில் கொடுத்துட்ருக்கோம். நல்ல வாஷபிள் குவாலிட்டி, அயனிங்கே தேவையில்லை.
அனுப்பிச்சி விடுங்கக்கா, எப்போன்னு பார்த்துட்டு சொல்கிறேன்.
இங்கே 2 கலர் தான் இருக்குது. இந்த ஒரு அழகான ஒரு சாண்டிலுக்கு பாருங்கள், ஒரு எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ் கலர் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே.
அனுப்பிச்சி விடுங்க, என்ன சாரின்னு பார்த்துட்டு என்ன சாரி வேணுமோ அதுக்கு தகுந்த சாரி நல்லா வரும். நாங்களே அமௌண்ட் போட்டு விட்ருவோம்.
ஒரு லைட் ப்ளூ கலரு,
ஆ
ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் ஒருத்தருக்கு டிஷ்யூ பார்டரில் சூப்பராக இருக்கும் டிசைனு.
ஆமாம், நாங்கள் அனுப்புவோம்.
இது ஒரு கலர் பாருங்க
ஆமாங்கக்கா.
எப்படி இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரு, லைட் கிரே கலருக்கு லைட் இங்கிலீஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், பீஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி எல்லாமே கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான 100 பீஸ்க்கு மேலே உங்களுக்கு ஆஃபரில் போட்டிருக்கேன். டக்குன்னு நொடிக்கு நொடிக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ணிட்டே இருங்க. சொடக்கு போகிற நேரத்தில் இல்லைன்னா கண்டிப்பாக பீஸ் அவைலபிள் இருக்காது. சீக்கிரம் புக் பண்ணுறது புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சம்மர் டைம்னால எல்லாருமே டக்கு டக்குன்னு புக் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதனால் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.